படம் செம்மையா இருந்தது. Sivakarthikeyan சாரோட படம் செம்ம அல்டிமேட். நான் எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பரா இருந்தது சார், சூப்பர்.
அமரன் கம்பேர் பண்ணையில அமரன் இந்த படம் இந்த படம்
அமரனை விட இது செம்ம அல்டிமேட்டா இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணோம், ரொம்ப கிளாப் பண்ணேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி பார்த்தது. Thank you.
எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்குமா?
ஆமா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
அண்ணா
சார் சார் பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். பயங்கரம் சத்தம் போட்டு புரியுது. Sivakarthikeyan வரிசையில் மாசா இருந்துச்சு, பயங்கர மாசா இருந்துச்சு. பயங்கர என்ஜாய் பண்ணி பார்த்தோம். எங்கள் டீமோட என்ஜாய் பண்ணோம் சார்.
Sivakarthikeyan மாசம் நடிச்சிருக்காங்க. ரொம்ப எதிர்பார்த்து போனோம். வேற லெவல் படம், சூப்பர்.
சூப்பராக இருந்தது படம்.
நல்லா சுமாராக இருக்குண்ணா.
நல்லா இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
சுத்தமாக நல்லா இல்லை.
படம் மாதிரி இல்லையா?
சுத்தமாக எஸ்கே படம் மாதிரி இல்லை, முருகதாஸ் படம் மாதிரி இல்லை.
நீங்க யாருக்கான படம் பார்க்க வந்தீங்க?
நான் எஸ்கே முருகதாஸ் காம்பினேஷன் தான் வந்தேன். எதிர்பார்த்த மாதிரி இல்லை.
காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகல.
ஆகலை.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்குங்க. படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. படம் சூப்பராக இருக்குது. நல்லா செம்மையாக நடிச்சிருக்கு.
படம் நல்லா இருக்கு சார். சொல்லுங்க. படம் நல்லா இருக்கு சார். படம் சூப்பராக இருக்கு.
படம் அருமையாக இருந்தது. Sivakarthikeyan, சின்ன Sivakarthikeyan தான் போறாரு பாருங்க.
நல்லா நல்லா நல்லா
குடும்பத்தோட வந்து பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருந்துச்சு சார். ரொம்ப மாசா இருந்துச்சு. விஜய் சாரை பார்த்த மாதிரியே இருந்துச்சு எனக்கு. Thank you.
படத்துல வேற என்ன கதை மேடம், என்ன சொல்றாங்க?
அது ரொம்ப மாசா இருந்துச்சு சார். அது அவ்வளவுதான். நீங்க பார்த்து ஆக்ஷன் வித் எமோஷன் sir, ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கு.
படமா எமோஷன் படமா மேடம்?
கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு சார் படம். சூப்பரா இருந்துச்சு. நல்லாவே பார்க்கலாம் சார். ஃபேமிலியா வந்து பார்க்கலாம் எல்லாருமே.
செம்மையா இருந்துச்சு.
Nice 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 super
சூப்பரா நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
ஆ, ஓகே.
சூப்பராக இருந்துச்சு சார் படம்.
நடிப்பு Sivakarthikeyan நடிப்பு எப்படி இருந்துச்சு?
Sivakarthikeyan அல்டிமேட் சார். Sivakarthikeyan நடிப்பு ஆ சூப்பராக
படம்
சூப்பராக இருந்தது. படம் நல்லா இருக்கு. படம் நார்மலாக தான் இருந்துச்சு.
நார்மலாக தான் இருக்கு. பத்துக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க?
என்ன பத்துக்கு என்ன ஒரு ஃபோர் கொடுக்கலாம்.
சூப்பரா இருந்துச்சு படம், சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஆக்ஷன்லாம் எல்லாமே பயங்கரம் ப்ரோ.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
மஜா படம் ப்ரோ. மல்லி மல்லி மல்லி
படம் ஃபுல்லாக மாலினி தான் ப்ரோ.
அண்ணா பார்க்கவே இல்லைங்க, இப்போ உள்ள போகிறோம். நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு ப்ரோ. செம படம்ண்ணே, சப்பையா இருந்துச்சுண்ணே.
நல்லா இருக்கு ப்ரோ.
யாரோட Sivakarthikeyan ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது ப்ரோ, புதுசாக இருக்கு.
வழக்கமான முருகதாஸ் டைரக்ஷன் மாதிரி இருந்துச்சா?
ஆமாம், எப்பயும் அவர் ஒரு புது நியூஸ் சொல்லியிருக்காரு. நல்லா இருக்கு ப்ரோ.
படமா எமோஷனல் படமா வருதா?
ரெண்டுமே.
படம் செம்மையா இருக்கு. வில்லன் கேரக்டர் சூப்பரா இருக்கு.
நல்லா நல்லா இருந்துச்சு. பெரிய பெரிய இருந்ததுண்ணா படம்.
எஸ்கே ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் போர் அடிச்சது, செகண்ட் ஹாஃப் தான் தரமான ஃபைட்டு, சூப்பராக இருந்தது. எல்லாம் படம் பார்க்கலாம். ஒரு ஒரு டைம்னா நிறைய டைம் பார்க்கலாம் படத்தை. சூப்பராக இருந்தது படம்.
சூப்பர் சூப்பர்.
ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஃபைட் அதிகமாக இருக்குது, இருந்தாலும் ரொம்ப இன்னும் இன்ட்ரெஸ்டாக இருக்குது. நல்லா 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 இருக்கு. நல்லா
ரிவ்யூ நல்லா இருக்கு ப்ரோ. ரிவ்யூ ஆல்ரெடி
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
நல்லா இருக்கு ப்ரோ.
ஆ, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. ஆ, நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நல்லா இருந்துச்சா? ஆ, நல்லா இருந்துச்சுங்க.
படம் ஆவரேஜ். உண்மையாக சொன்னா படம் ரொம்ப கேவலமா இருக்கு. சீரியஸாக பாத்துறாதீங்க யாரும்.
நான் சொல்றேன் கேளுங்க sir. Waste, don't waste the money.
ஒன்றுமே கிடையாது படத்தில், ஒன்றுமே கிடையாது படத்தில், சுத்த வேஸ்ட்டு. இது இப்போ என்னது டேரக்டர்லாம் பழைய டேரக்டர், இதை புதுசெல்லாம் எடுக்க முடியாது, தூக்கி போட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியது தான் அவங்களாம். ஓகே போதும், இதுக்கு மேலே இதுக்கு ஒன்றுமே கிடையாது படத்தில்.
நல்லா இருக்குங்க படம்.
படம் நல்லா இருந்துச்சுண்ணா. ரிவ்யூலாம் சூப்பராக இருந்துச்சு. படம் நல்லா இருக்கு. பெஸ்ட்டாக பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். Super movie.
படம் நல்லா அருமையான படம் சார். நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்ரோச்சு, ஃபீச்சர் நல்லா இருக்கும். அது தமிழ்நாட்டில் ஒரு துப்பாக்கி கலாச்சாரம் வரும் அப்படின்றத வந்து ஒரு அட்வான்ஸ்டாக நல்லா ஒரு இன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறாங்க. உண்மையிலே ஒரு பாராட்ட வேண்டியது. நிச்சயமாக பிடிக்கணும். இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து இது நல்லா பிடிக்க வேண்டிய படம். பிடிச்சி இது நல்ல ஒரு இதெல்லாம் இது மாதிரி ஒரு கலாச்சாரம், துப்பாக்கி கலாச்சாரம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளான ஒரு படம். Thank you sir.
நல்லா இருக்குங்க. அதெல்லாம் எல்லாம் குடும்பத்தோடு பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாருக்குமே படம் பிடிக்குமா?
ஆ பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்.
எந்த மாதிரியான கதை?
கதை ஒரு புதுசாக இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு இப்போ தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இது கொண்டு வராங்க. இது பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இந்த கருத்து நல்லாயிருக்கு. ஓகே.
படம் நல்லா இருக்குண்ணா, படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். நூறு தர டேரக்ஷன் நல்லா இருக்குண்ணா, எல்லாமே நல்லா இருக்கு.
ஹீரோ செத்துட்டாருங்க கடைசியில், என்ன பண்ணுறது? ஆமாங்க, என்ன பண்ணுறதுங்க? ஹீரோ பாவம் கொண்டுட்டாங்க கடைசியில். Sivakarthikeyan பாவங்க, அவரை வச்சு செஞ்சுட்டாங்க.
சூப்பரா இருக்குண்ணா.
படம் நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருந்துச்சு. மாசு தான் ப்ரோ, மாசு.
எல்லாரும் ஆக்டிங் நல்லா இருந்துச்சுண்ணா. வில்லன் ஹீரோ எல்லாரும் நல்லா இருந்துச்சு. அவங்க ரிவெஞ்ச் எடுக்கிறதுலாம் நல்லா இருந்துச்சு. நல்ல நல்ல படம். ஆ Sivakarthikeyan இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் நடித்த ஜெனரை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸ்டோரி வந்து ஒரு நல்லா பப்ளிக்கு சொல்கிற மாதிரி ஒரு நல்ல ஆ கண்டிப்பாக ஃபேமிலி மூவி. ஆ
துப்பாக்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யுது. துப்பாக்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யுது.
வேலை செய்யுது. அப்போ அடுத்த தளபதி இவர்தான்றீங்களா?
அப்படிலாம் சொல்லலை ப்ரோ, துப்பாக்கி கொடுத்த துப்பாக்கி வேலை செய்யுது, அவ்வளோதான்.
ப்ரோ சூப்பராக இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு, பார்க்கலாம் எல்லாரும் நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு. அடுத்த ஷோ பார்த்துட்டு வந்து கண்டிப்பாக சொல்கிறேன்.
வேற லெவலில் இருக்குண்ணா, தரமாக இருக்கு படம். சிவா வந்து புதுசாக நம்ம பார்க்குறோம் இப்போ. நல்லா சூப்பராக இருக்கு. கிளைமேக்ஸ்லாம் சூப்பராக முடிச்சிருக்காங்க.
என்ன ஒன்றுனா இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போனால் நல்லா இருந்திருக்கும். Sivakarthikeyan படத்தை வந்து நம்ம ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்துருப்போம் அமனுக்கு அப்புறம். இப்போ பார்க்குற படம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
படம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் Sivakarthikeyan படத்தில் வந்து நம்ம முன்னாடி ஆனான் படத்தை விட இந்த படத்தோட கொஞ்சம் கிளாட்டாக இருக்குது. அப்படின்னா இன்ட்ரோலுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. அதுதான் ஓகேண்ணா. தேங்க்ஸ்ண்ணா. டைரக்ஷன் டைரக்ஷன் நல்லா தானே இருக்குண்ணா.
படம் நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காரு. தளபதி வந்து துப்பாக்கி வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அதுக்கான ஒர்த்து கரெக்டாக இருக்குண்ணா. படத்தில் கரெக்டாக இருக்கு. ஆக்டிங் சூப்பராக இருக்கு. ஸ்க்ரீன் பிளே பக்கா
பக்காவாக இருக்கு, பக்காவாக இருக்குண்ணா. Thanks.
படம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே மாலதி மாலதின்னு போயிடுது.
ஆக்டிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, நல்லா இருக்கானா மாலதினா மென்டல் போஸ்டிங்னு சொல்கிறாங்க. எல்லாம் ஒன்றுமே புரிய மாட்டுது.
ஒன்றும் புரிய
ப்ரோ படம் வேற level bro. Bro super acting bro. Sivakarthikeyan super, Murugadoss direction super bro. இவன் சொல்லலாம் ப்ரோ.
நல்லா இருந்துச்சு படம். ஆக்டிங்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஒரு ஒன் டைம் பார்க்கலாம்.
இது முருகதாஸோட காம்பினேஷன் எப்படி இருக்கு இந்த படம்? Sivakarthikeyan முருகதாஸோட காம்பினேஷன்.
இல்லை ப்ரோ, நல்லா இருந்துச்சு. டாபிக் கூட படத்துக்கு நல்லா இருந்துச்சு. அந்த கரப்ஷன் பற்றி எல்லாம் பேசுகிறாங்க, நல்லா இருந்துச்சு.
எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்குமா?
இல்லை, இந்த த்ரில்லராக பார்க்குறவங்களுக்கு பிடிக்கும். ஃபைட்டிங்லாம் ந நிறையா இருக்குது படத்தில், ஃபைட்டிங் சீன்லாம்.
ஓகேவா இருந்துச்சு.
ஓகே தான். பத்துக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க?
ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்.
படம் சூப்பர், நல்லா இருக்குது. ஏஆர் முருகதாஸ் நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். டேரக்டர் ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் முருகதாஸ் படத்தை பார்க்க வந்தோம், நல்லா இருக்குது. Sivakarthikeyan எஸ்கேவும் நல்லா ஆக்டிங் நல்லா நடிச்சிருக்காரு. எதிர்பார்த்தது வந்தது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. படம் நல்லா ஓகே தான், ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி.